நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பாம்பு கிணத்துல பாம்பு ஏதாவது இருக்கான்னு எட்டி பார்த்தேன். கிணற்றுக்குள்ள நம்ம நஞ்சில்லாத நண்பர் தண்ணீர் பாம்பு ஒருத்தர் மிதந்துட்டு இருந்த கட்டைக்கு மேல ஜம்முன்னு படுத்திருந்தாரு. நண்பர் நல்லா பாக்குறதுக்கே நீளமா இருந்தாரு. கிட்டத்தட்ட மூன்றரை அடிக்கு மேல இருப்பாரு. தண்ணீர் பாம்புகள் மஞ்சள், பழுப்பு மற்றும் கருப்பு நிறங்கள்லயும் இருக்கும். அந்த மரக்கட்டைக்கு மேல முழுவதும் புட்களும் செடிகளுமா முளைத்திருந்தது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது உடம்புக்கு மேல எல்லாம் கருப்பு நிற புள்ளிகள் நிறைந்த மாதிரி இருக்கும். இதுங்க கிணத்துக்குள்ள இருக்கிற மீன்களை பிடிச்சு சாப்பிட்டு உயிர் வாழும். கொஞ்சம் தள்ளி பார்த்தப்ப அந்த மரக்கட்டைக்கு மேலேயே பெரிய தேரை ஒன்றும் உட்கார்ந்திருந்தது. தெரியாம தவறி கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு போல.
சாமியே!
அட என்ன கன்றாவிடா அது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
ஆ, நாய் துரத்திட்டு வந்தேன், அஞ்சு நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், வெளியில வரவே முடியலண்ணா.
அந்த தேரைக்கு பக்கத்துல பார்த்தா இன்னொரு தண்ணீர் பாம்பு நண்பரும் செடிகளுக்குள்ள இருக்காரு. எப்படியோ ரெண்டு பாம்பை பார்த்ததுக்கு பிறகுதான் மன நிம்மதியா இருந்தது. இல்லைன்னா இரவாடிகளை பார்க்க போயிட்டு பாம்புகளை பார்க்கலைன்னா தூக்கமே வராது. ஆனா இவ்வளவு பக்கத்துல அந்த தேரை இருக்கும் போதும் அந்த பாம்பு அதை பிடிச்சு சாப்பிடல பாத்தீங்களா? தனக்கு பசிக்கலைன்னா எந்த உயிரினமும் தேவையில்லாம வேட்டையாடாது. பசி எடுத்து தனக்கு தேவைப்படும் பொழுது மட்டும்தான் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடியும் ரெண்டு தேரைகள் விழுந்து கிடந்தது. கூட்டத்துல ஒரு கருப்பாடு மாதிரி விழுந்து கிடக்கிற தேரைகளுக்கு நடுவுல ஒரு வண்ணத்தவளையும் இருந்தது. மொத்தமா இங்கே ரெண்டு தேரை, ஒரு வண்ணத்தவளை, அதுக்கு பக்கத்துல ஒரு தண்ணீர் பாம்பு, அதுக்கடுத்து மூணாவதா ஒரு தேரை, அதுக்கு பின்னாடியும் ஒரு தண்ணீர் பாம்பு நண்பர், அதுக்கு பக்கத்துல நாலாவதா ஒரு தேரையும் இருந்தது.